இல்ல இல்ல நான் ஒரு அலுவல் கட்சி காரணமா வந்து வெளியூர் சென்றேன் திரும்பி வந்தேன் சரி உங்களை மீட் பண்ணியா பண்ணேன் அப்ப பொதுவா பாத்தீங்கன்னா இன்னைக்கு சில பேருக்கு அத மேனியான்னு சொல்லுவாங்க மேனியா மேனியான்னு சொல்லுவாங்க அதுல அண்ணாமலைக்கு அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அந்த தலைவருக்கே ஒரு லாய் இல்ல ஒரு மெச்சூரிட்டி இல்லை அதாவது இம்மெச்சூர்டு அதாவது பக்குவப்படாத ஒரு அரசியல்வாதி என்று சொன்னால் திரு அண்ணாமலை சொல்லலாம் அந்த பக்குவப்படாத அரசியல்வாதி திரு அண்ணாமலை ஒரு கிராமத்துல சொல்லுவாங்க சூடா வச்ச பாலை சூடா வச்ச பாலை குடிச்சிட்டு நாக்கு சுட்டு போச்சு நாக்கு சுட்டவனும் அவன் என்ன பண்ணுவனா மோரை உடனே கூட ஊதி ஊதிதான் பிடிப்பானா ஊதி ஊதிதான் அது திரு அண்ணாமலைக்கு எவ்வளவுதான் வந்து நம்ம வந்து திருப்பி எடுத்தாலும் எவ்வளவு அடிச்சாலும் வாங்கிக்கிறேன்ற மாதிரி தான் திரு அண்ணாமலை அந்த போக்கு இருப்பது போக்கு இருக்கின்றது ஒரு சூடு சொன்ன மாணம் இருக்கணும் எங்களுடைய கட்சி தலைவர்கள் குறிப்பாக பொன்மனச்செம்மல் இதேதேவ புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அதே போன்று இதேதேவ புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏழை நிலைய மக்களுக்காகவே தங்கள் வாழ்க்கை பாதையை அர்ப்பணித்துக் கொண்டு முழுமையாக அவருடைய சமூக கல்வி பொருளாதார இயக்கத்திற்காக குறிப்பா சொல்ற ஜாதி மதம் இனம் மொழி எல்லாவற்றையும் தாண்டி வாழ்க்கையிலே அடைய வேண்டும் என்ற வகையில் பல்வேறு திட்டங்களை திட்டி இந்த உலகம் உள்ளவரை போற்றக்கூடிய ஒரு தலைவர்களாக நம்முடைய பொன்மணச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதே போன்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்றார்கள் அம்மாவை பொறுத்தவரை திரு அண்ணாமலை ஒரு இந்துத்துவா என்று அந்த ஒரு கருத்து தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல உலகம் முழுவதும் வாழுகின்ற தமிழர்கள் அத்தனை பேருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்து ஏதென்று சொன்னால் தன்னுடைய அரசியல் குறிப்பாக புரட்சி தலைவி அம்மா தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்திலும் சரி அதே போன்று ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்திலும் சரி அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்திலும் சரி அந்த காலகட்டங்களில் புரட்சி தலைவி அம்மாவை பொறுத்தவரை இந்துக்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் மற்றும் பிற சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த சகோதரிகள் அத்தனை பேருமே ஒரு மத நல்லிணக்கத்தோடு பாலக்குடி அளவிற்கு ஒரு நல்ல சூழ்நிலையை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தினார்கள் ரமலான் நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சி திமுக எங்களை பார்த்த பிறகு தான் அவங்களை வந்து தருந்தாங்க அம்மா அவர்கள் முதலிலே வந்து ரமலான் நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சி இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் எல்லாம் வந்து அழைத்து அவளை கௌரவப்படுத்தி அந்த ரமலான் நோன்பு திறக்கின்ற நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு ரமலான் மாதத்திலும் வந்து இதே புரட்சி தலைவர் அம்மாவை பொறுத்தவரை அன்றைக்கு நோம்பு திறக்கிற நிகழ்ச்சி விருந்து அம்மாவுடைய அம்மாவுடைய செலவில சொந்த செலவில செய்தார்கள் அதன் பிறகு சில கட்சிகள் கட்சி சார்பில் செய்தார்கள் அதே போன்று கிறிஸ்துவ பெருவிழாக்கள் கிறிஸ்துவ பெருவிழாக்கள் இதெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் அடுத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்தப்படுகின்றது அது மட்டும் இல்ல நீங்க அந்த நம்முடைய இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த ரமலான் நோம்பு திறக்கிற நிகழ்ச்சியிலும் சரி அதே போன்று கிறிஸ்துவ பெருமக்கள் அந்த அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்ற அந்த நிகழ்ச்சியிலும் சரி பொதுவாகவே பைபிளை வந்து கோட் பண்ணுவாங்க அதே போல குரானை கோட் பண்ணுவாங்க அப்படி தன்னுடைய நெஞ்சத்திலே ஒரு மத நல்லிணக்கம் அது இந்துவாக இருந்தாலும் சரி கிறிஸ்துவாக இருந்தாலும் சரி ஒரு இஸ்லாமிய சகோதரனா சரி அவர்கள் இந்த மதங்களை மதித்து அதன் அடிப்படையிலே அதை கருத்துக்கள் மட்டும் சொல்வதோடு இல்லாமல் தன்னுடைய அரசில் அதிகமான அளவிற்கு நன்மைகள் செய்தார்கள் நோன்பு திறக்கிற நிகழ்ச்சிக்கு இலவசமாக அந்த அரிசி அந்த கட்சி தயாரிப்பதற்கு அரிசி கொடுத்தது கிடையாது நாங்க ஒரு கூட எடுத்துங்க சந்தன பெருவிழா நடக்கும் அதுக்கு வந்து ஒரு சந்தன கட்டைகள்லாம் கூட அம்மா அவர்கள் வந்து அளித்தார்கள் அதே போன்று ஜெருசலம் செல்வதற்கு அதே போன்று புனித யாத்திரை இஸ்லாமிய பெருமக்கள் செல்வதற்கும் அதே போன்று வக்வாரியத்திற்கு இப்படி உலா மக்கள் பென்ஷன் உலா மக்களுக்கு சைக்கிள் இப்படி எவ்வளோ திட்டங்கள் எல்லாம் வக்வாரியத்தில் நொன்று போயிருந்தது அதுக்கும் வந்து பணம் கொடுத்து தூக்கி கொடுத்தாங்க அப்போது அவருடைய எண்ணம் என்ன ஒரு மத நல்லிணக்கம் எல்லாம் சமம் என்ற அடிப்படையிலே ஒரு மனிதநேயத்தோடு அணுகிய ஒரு மாபெரும் தலைவி புரட்சி தலைவி அம்மா அம்மா படிச்சதே ஒரு கிறிஸ்டின் காலேஜ் தான் கிறிஸ்டின் ஸ்கூல் தான் படிச்சாங்க அதே போல வந்து சென்னையில கிறிஸ்டின் ஸ்கூல் தான் படிச்சாங்க அப்படி படித்து விட்டு ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு திரைப்படத்தையும் சரி அரசியல் ஒரு பெரிய அளவுக்கு கோல் வச்சும் போது அவருடைய சிந்தனையும் சரி தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஜாதி மத இனங்களுக்கு இடமே கிடையாது முழுமையான அளவிற்கு எல்லா மக்களும் வந்து எல்லாம் பெற வேண்டும் என்ற வகையில் தான் அவருடைய அந்த செயல்பாடு இருந்தது அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் அவர் போற்றக்கூடிய ஒரு தலைவராக நான் கேக்குற திரு அண்ணாமலை அவருக்கு வந்து அவங்க கட்சியில தலைவர் திரு அத்வானி பிஜேபி ஆரம்பிக்கிறது கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்தவர் அவரை பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க நீங்க திரு வாஜ்பாய் அவர் வந்து கட்சி வந்து பிஜேபி வளர்த்தாரு அவரை கட்சி அவரை அவரை பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க திரு அண்ணாமலை பொறுத்தவரை ஒரு திமுக பி டீம் ஏன் சொல்ற அப்படின்னாக்கா இன்னைக்கு நான் நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு சொல்லுங்க இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை மின்வெட்டு இருக்கு சட்ட ஒழுங்கு பாலம் இருக்கு அது மட்டும் இல்லாம வந்து அதிகமான அளவுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஒரு போதை வசதிகள் அதிகமான அளவுக்கு வந்து நடமாடுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்ற நிலையில அதையெல்லாம் வந்து ஒரு கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த ஒரு பிஜேபி ஒரு தலைவர் என்ற அடிப்படையில ஏதாவது வாய்ப்பு இருக்கிறாரா இல்ல சட்ட ஒழுங்கு எடுத்தா தினந்தோறும் கொலை கொள்ளை ஆள் கடத்தல் கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் சாதாரணம் நடக்குது இதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கை வந்து திரு அண்ணாமலை எடுப்பதில்லை அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு விவசாயிகள் நெசவாளர்கள் தொழிலாளர்கள் இன்னைக்கு என்ன நதிநீர் பிரச்சனை பொறுத்தவரை இன்றைக்கு முல்லை பெரியாது அது திமுக உச்ச நீதிமன்ற தீர்ப்பாம தெளிவா வாங்கி கொடுத்துருக்காங்க அந்த வாங்கி கொடுத்த தீர்ப்பை கூட இன்றைக்கு அது செயல்படுத்துவதற்கு வக்கில்லாத சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக முடியாத திமுக அரசை கண்டிக்க திராணி இல்லை திரு அண்ணாமலைக்கு அது மட்டும் இல்லாமல் கேரளா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆற்றின் குறுக்கே வந்து ஒரு தடுப்பணை கட்டுவதற்கு அந்த முயற்சி எடுக்கும் போது அதை பத்தி பேசுவதற்கு அண்ணாமலை வக்கில்லை போல் நதிநீர் பற்றி பேசாமல் அவருக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே வந்து அம்மாவை பற்றி பேச வேண்டும் அப்படி என்ற வகையில்தான் இன்றைக்கு அம்மாவுடைய புகழுக்கு வந்து ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோடு அம்மாவை வந்து ஒரு மதத்துக்குள்ள அடைக்கின்ற அந்த ஒரு ஒரு இழிவான செயல் இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதவெறி பிடித்தவர் அம்மா வந்து ஒரு தெய்வ பலம் தரும் அம்மாவை பொறுத்தவரை ஒரு தெய்வ பக்தியுடையவர்கள் அதே போன்று மதவெறி கிடையாது ஆனால் ஒரு மதவெறி பிடித்த ஒரு பிஜேபிக்கு எந்த கொள்கையும் லட்சியம் இல்லாமல் இந்த ஒரு வேலையை மட்டுமே இன்றைக்கு வந்து செய்து கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலை அண்ணாமலையை பொறுத்தவரை இன்னைக்கு நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்கின்ற அதையெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து பேசாமல் இன்றைக்கு எங்களை பற்றி பேசுகிறார் என்று சொன்னால் திமுக பி டீமாக இருந்து கொண்டு இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு திமுக செய்கின்ற அடாவடி தனங்கள் எதுவும் தெரியப்படாத வகையில் திட்டமிட்டு ஸ்டாலினும் இன்றைக்கு வந்து அண்ணாமலையும் செய்கின்ற ஒரு கூட்டு சதி அந்த வகையில தான் இன்றைக்கு அவருடைய வந்து அண்ணாமலுடைய அந்த கருத்துக்கள் இருக்கின்றது அதனாலதான் சொன்னேன் எத்தனை தடவை வந்து பாத்தீங்கன்னா பாலை வந்து பாலை வந்து சூடா இருந்து குடிச்சு நாக்கு சுட்டுக்கணும் மோர வந்து குடிக்கும் போது ஊதி ஊதி குடிச்ச மாதிரி எத்தனை தடவை திட்டினாலும் அண்ணாமலைக்கு சூடு சொன்னாலும் கிடையாது அது அந்த அளவுக்கு சூடு சொன்ன இல்லாத இப்படிப்பட்ட ஒரு ஒரு இம்மெச்சூர்டு லீடர் தமிழ்நாட்டை ஒரு இம்மெச்சூர்டு லீடர்னு சொல்ல முடியாது ஒரு இம்மு இம்மெச்சூர்டு ஒரு அரசியல் அரசியல் வியாதி அரசியல் வியாபாரி திரு அண்ணாமலை என்று தான் சொல்ல வேண்டும் அரசியல் வாதி என்று சொல்ல மாட்டேன் அரசியல் வியாதி அரசியல் வியாபாரி திரு அண்ணாமலை இதோடு இந்த கருத்துக்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும் ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனை என்று சொல்லி அம்மா அவர்கள் வந்து திரு கி வீரமணி ஐயா அவர்கள் வந்து திராவிடர் கழக தலைவர் திரு கி வீரமணி அவர்கள் பட்டம் கொடுக்கிறார்கள் அப்படி இடஒதுக்கீடு பிரச்சினையில வந்து எல்லாமே இடஒதுக்கீடுல முஸ்லாமியும் இருக்காங்க இருக்காங்க இந்துக்களும் இருக்காங்க அப்படி வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் இருக்கின்ற பழங்குடியினர்கள் திராவிடர்கள் மிகவும் பின்தங்கியவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் இத்தனை பேர் இருக்கிற நிலையில அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு அதை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி பாதித்து அந்த அந்த சமூக ஒரு இடஒதுக்கீடு அதை அனுபவித்துக் கொண்டு தமிழ்நாடு இருக்கிறது நாம் நினைவு கூர்ந்து பாராட்டக்கூடிய ஒரு தலைவர் புரட்சி தலைவியாக அப்படியெல்லாம் வந்து ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனையை ஒரு மதவாதி போல சித்தரிக்கின்ற இந்த செயல் என்பது திமுகவும்

எந்த இடத்துல அம்மா வந்து கர ஆட்கள் அனுப்பினாங்கன்னு சொன்னாங்க சொல்லுங்க பார்க்கலாம் அது வந்து அண்ணா திமுக தலைவர்களே வந்து பேசாங்க சொல்லிட்டு ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருந்து கொண்டு இப்படி ஒரு பொறுப்பற்ற அந்த பேச்சு என்பது நிச்சயமாக வந்து ஒரு முகசூலி கிட்ட வகையில் தான் அதுக்கு தமிழிசை சவுந்தரராஜனுடைய அந்த கருத்து இருக்கு எடுத்துக்காம இங்க பாக்கலாம் நானு அரசியல் இருந்து நான் வந்து விலகிறேன் நானு கர வந்து ஆள் அனுப்புறதுக்கு அம்மா சொன்னாங்களா அன்னைக்கு அன்னைக்கு என்ன சொன்னாங்க அம்மா அன்னைக்கு பாபர் மசூதியே இடிக்க கூடாது ராமர் மசூதி அது இதுவும் அப்ப அப்ப ராமர் கோயிலை கட்டணும் இதுதான் வந்து அம்மாவுடைய ஸ்டாண்டு ஏன்னா ரெண்டும் ரெண்டு மதங்களை மதிக்க பண்ணும் இந்துவாக இருந்தாலும் மதிக்க பண்ணும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் மதிக்கப்படும் என்ற தான் அம்மாவுடைய கருத்து இருந்தது ஆனால் வேண்டும் வேண்டுமென்றே திரித்து இப்போ தரசேவைக்கு ஏதோ ஆள் அது வந்து அன்னைக்கு இருந்த அன்னைக்கு நான் கூட தான் அந்த அம்மா கூட தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தி ஆறுல எந்த அன்னைக்கு வந்து அம்மா கூட இருந்த தலைவர்கள் அன்னைக்கு வந்து விமர்சனம் பண்ணாங்க அன்னைக்கு இப்படி வந்து ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுகு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு இந்த பிஜேபியை பொறுத்தவரை ஒரு தோல்வியினுடைய உச்சக்கட்டத்தை போயின்னு இருக்கு இன்னைக்கு அந்த ஒரு அடிப்படையில் இன்னைக்கு வந்து மேல இருக்கிறவங்களும் வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க கீழே இருக்கிறவங்களும் வாய்க்கு வந்தபடி இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க இந்த உலர்களுடைய உலர்களுடைய கட்சியாக இன்னைக்கு வந்து பிஜேபி மாறிட்டு தமிழகத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரமைப்பு மிக பிரபாவமாக இருக்கிறது தமிழக அரசு சொல்லிருக்கு முதல்வரும் சொல்லியிருக்கிறாரு இதே நேரத்துல எண்ணூத்தி அறுபத்தி எட்டு பேரை இந்த ஆறு மாதத்துல குண்டர் சட்டத்தில் போட்டிருக்கிறதா ஆணையானவரே பேட்டி கொடுத்திருக்கிறாரு சட்டம் இல்ல இப்போ அதுவே வந்து ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கிட்டதான் அர்த்தம் ஆகுது இப்போ வந்து எதிர்க்கட்சிகள் குறிப்பாக வந்து கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர் அவ்வப்போது பத்து நாடுறாரு பேட்டி கொடுக்குறாரு இதெல்லாம் உரைக்குது திமுகவுக்கு உடனே அப்பதான் வந்து கொஞ்சமாத்தும் தூக்கத்தில இருந்து எழுந்து உடனடியே என்ன பண்றாங்க அப்பதான் கஞ்சா ஒழிக்கலாம் அப்பதான் வந்து போலீஸ் போகுது ரவுடிசாசி அப்பதான் கொலை கொள்ளை கற்பழிப்பு எல்லாம் இன்னைக்கு இந்தியாவிலேயே இன்னைக்கு வந்து ஒரு ஒரு முதன்மை மாநிலம் சொன்னா தொழில முதன்மை மாநிலமா விவசாயத்துல முதன்மை மாநிலமா இல்ல வந்து கல்வியில முதன்மை மாநிலமா கொலை கொள்ளை கற்பழிப்பு ஆழ்கடத்தல் முதன்மை மாநிலம் கஞ்சாவில் போதை வஸ்துகள் அதுல வந்து முதல் மாநிலம் இப்படிதான் வந்து தமிழ்நாடு திமுக ஆட்சியில வரலாறு படுத்திக்கூடிய எனவே இதெல்லாம் திரு அண்ணாமலை நிகழ்ச்சி ஒன்னும் பேசதில்லை அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக சீன வாங்கி கட்டிங்க அந்த அடிப்படையில் வாங்கி கட்டியிருக்காரு இனிமேல வாய் திறந்தா கண்டிப்பா மோசமான விளைவில கண்டிப்பா வந்து திரு அண்ணாமலை சந்திக்கிறேன்னா இதோட வந்து

இந்த அடிப்படை ஞானம் கூட ஒரு அடிப்படை விஷயம் கூட தெரியாத ஒரு அரை வேக்காடு அண்ணாமல ஒரு இந்துத்துவா என்ற போர்வியை போட்டிருக்கு ஏன் பிஜேபி தலைவர்களா இருக்கின்ற வாஜ்பாய் பத்தியா பேச மாட்டேங்க வாஜ்பாய் பத்தி அத்வானி பத்தி பேச மாட்டேங்க ஒரு அரசியல் அரசியல் வாதியோடு விவாதிக்கலாம் ஒரு அரசியல் வியாபாரியோட விவாதிக்க முடியாது ஆமா அவருடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கு பாருங்க ஒரு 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 ஸ்டாண்டர்ட் பாருங்க ஆரம்பத்துல எப்படி சார் இப்ப அவருடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குன்னு வாடகைல தான் இருக்காங்க எத்தனை லட்ச ரூபாய்க்கு வாடகை எப்படிப்பட்ட கார் யூஸ் பண்றாங்க ஒழைச்சி சம்பாதிச்சார இல்ல அவங்க கட்சி வந்து கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து இது கட்சிக்கு சேர்த்திருக்கேன் எல்லாம் பதினாலாயிரம் கோடி ரூபாய் வந்து உளர்ச்சி சம்பாதிச்ச கட்சி அப்படி ஊழலுடைய ஊற்றுக்கண் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பிஜேபி மக்களை அந்த ஒரு அரசியல் வியாபாரி ஒரு அரசியல் வியாதி ஒரு அறை வைக்காது இவங்களோட போய் நாங்க போய் வந்து விவாதம் அரசியல் வியாதியோ அரசியல்வாதியோடு விவாதிக்கலாம் அது அரசியல் வியாதி பிடிச்சவர் அரசியல் வியாபாரியோடு வியாதிக்க எனக்கு ஜோசி தெரியாது எனக்கு ஜோசியம் தெரியாது இன்னொரு இன்னொரு ஊருக்கான தேர்தல் இருக்கு இல்லையா முடிஞ்ச உடனே என்கிட்ட கேளுங்க முடிஞ்சோட சொல்லுங்க நீங்க முடிஞ்சோட கேளுங்க நீங்க ஜெயலலிதா அவர்கள் வந்து முதல்வராக இருக்கக்கூடிய நிலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தலைவர்கள் வந்து ஒரு கவனமான கருத்தை முன்வைத்தா அதிமுக வந்து கலத்திடம் வந்து அதிகமான போராட்டம் வந்து ஈடுபட்டிருக்கு ஆனா தற்பொழுது அப்படி அப்படி ஜெயலலிதா அவர்கள் பல குற்றச்சாட்டு இருக்கும் போது நீங்க வாய்ப்புறை எதிர்ப்பு பாத்தீங்க தவிர களத்துல எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லங்க ஒரு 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 பிஜேபி பொறுத்தவரை நாங்க ஒரு பெரிய கட்சியா தமிழ்நாட்டுல வந்து அதை வந்து கன்சிடர் பண்ணுறேன் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அது வந்து ஒரு ஒரு சிறு வயது குழந்தை தான் அது வந்து ஒரு சவளை குழந்தைன்னு சொல்லலாம் தவளை குழந்தைன்னு சொல்லலாம் அந்த வகையில அந்த வகையில அவங்க கருத்துல அவங்க கருத்துக்கு கருத்து நம்ம சொல்றவங்க எங்களுக்கு பிரதான எதிரி யாரு தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக திமுக வந்து எங்கள் மீது விமர்சனம் இல்ல எங்கள் இப்ப அவங்களுடைய அடாவடி தினங்கள் அக்கிரமங்கள் அநியாயங்கள் இதெல்லாம் வந்து புரியப்படும் போது கண்டிப்பா வந்து மாதிரி நடவடிக்கை எடுப்பது அதே போல வந்து திமுக ஆட்சி முன்னாடி தன்னுடைய தேர்தல் அதிகபட்ச பணம் அதிகபட்ச பரப்படும் சொல்லியிருந்தாங்க ஆனா நீங்க எது தக்கியா இருக்கக்கூடிய நிலையில அது குறித்து சட்டத்தபடியோ எந்த ஒரு வாய்ப்பும் இது ஆனா தேர்தல் சமயத்துல மொத்தம் இஸ்லாங்க முக்கியமான

அதுல பார்த்தீங்கன்னா அதிகமா பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய மக்கள் நல்ல பெருகின்ற வகையில முதல்ல என்ன ஒரு அமைதி நீங்க போனா உயிரோட திரும்பி வீட்டுக்கு போகணும் அதுக்கப்புறந்தான் மற்றது எல்லாம் நலுகை எல்லாம் ஆனா அந்த அமைதியை நிலநாட்டது யாரு தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தி ஆறு பாபர் மசூதி பிரச்சனையாச்சு ஒரு இஸ்லாமிய மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருந்தாயிங்க ஒரு இந்துக்களுக்கு பாதிப்பு இருந்ததா இங்க ஒரு கிறிஸ்துவ சமுதாய மக்களுக்கு பாதிப்பு இருந்ததா பாதிப்பு இல்லை ஏன்னா எந்த ஒரு தீவிரவாத தலை தூக்காமல் தமிழ்நாடு அமைதி பூங்கா பீஸ் பிரிவிலிங் ஸ்டேட் என்ற வகையில் உருவாக்கி தமிழ்நாட்டை அமைதி பூங்காவை உருவாக்கினாங்க உங்களுக்கு உங்களுக்கு நீங்க போய் பத்திரமா வீடு போய் சேர்ந்தாங்க அதங்க முதல்ல அடுத்ததாங்க சலுக அந்த ஒரு ஒரு பாதுகாப்பு உள்ள ஒரு நிலையை அதிமுக ஏற்படுத்தி சரி திமுக தொண்ணூத்தி எட்டுல இதே அத்வானி திரு அத்வானி வந்து கோயம்புத்தூர் வராரு கோயம்புத்தூர் வரும்போது என்ன நிலைமை ஆச்சு சொல்லுங்க ஒரு குண்டு வெடிச்சது குண்டு கோயம்புத்தூர் அடிச்சது ஆனா தமிழ்நாடு முழுவதும் இஸ்லாமிய பெருமக்கள் வேட்டையாடப்பட்டாங்களா இல்லையா சொல்லுங்க பர்தா தூக்கி பாக்குறது முஸ்லீம் பெரியவர் வந்து ஐம்பது ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சு தூக்கி குண்டர் சட்டத்துல போடுறது சிறையில் அடைக்கிறது மசூதிக்குள்ள வந்து அத்துமீறி நுழையிறது இதெல்லாம் வந்து எப்போ நடந்தது எங்க நடந்தது திமுக நடந்தது திமுக டிசம்பர் ஆறு அது வந்துட்டாலே வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில அப்படியே வயிற்றுல வந்து நெருப்பகத்தின் போகிற மாதிரி போவாங்க ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அச்ச இருக்கு ஆனால் அம்மா டிசம்பர் ஆறு ஒன்றா எந்த இஸ்லாமிய மக்களும் கேட்டு பாருங்க எதாவது ஒரு சிறு பிரச்சனையாவது இஸ்லாமிய மக்களுக்கு இருந்ததா கிடையாது அந்த அளவுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு தான் முதல் முதல்ல முக்கியம் பாதுகாப்பையும் அளித்து உயிருக்கு உத்தரவாதம் எல்லாருக்கும் கொடுத்து ஒரு அமைதியை ஏற்படுத்தி முழுமையான அளவுக்கு சலுகையும் கொடுத்த ஒரு அரசு அம்மாவுடைய அரசு

என்ன போய் வாக்கு மூலம் கொடுத்துருக்காங்க அசோடியோ எடுத்து பாருங்க தமிழ்நாட்டில் பிரதமர் மோடி ஆகட்டும் மத்த முக்கிய அமைச்சர் எல்லாமே அதிமுக உடைய முகாம் முகமா தெரியக்கூடிய தலைவர்களை அவங்க பிரச்சார கூட்டத்தில் பயன்படுத்தினாங்க அப்பவே அதிமுக வலுவான எதிர்ப்பு தெரிவித்து இன்னைக்கு மாநில தலைவர் ஒரு பேசிட்டு வராங்க அதிமுக இல்ல ஏங்க அவங்க வேற வழி இல்லங்க அவங்க அவங்களுக்கு யார் இருக்காங்க யாரு அது லீடர்ஸ் ஒரு லீடர்ஸே கிடையாது அதனால எங்க தலைவர்களை போட்டு வாங்கி கட்டிக்கினாங்க என்னதான் போட்டாலும் படம் போட்டாலும் சரி நிச்சயமா ஓட்டு ரெட்டலை ஓட்டு கண்டிப்பா மாறாது ரெட்டலி போட்ட ரெட்டலி கை போட்ட போட்ட அந்த கை எப்போதும் ரெட்டலி தான் போடும் அண்ணா தீமா போட்ட கை எப்போதும் அண்ணா தீமா போடும் அதுல எந்த மாறுதலும் கிடையாது இந்த மாசம் தமிழ்நாட்டுல இருக்கு அரிசி அதுல வந்து பருப்பு இது எதுவுமே வந்து சரியா கொடுக்கப்படல பருப்பு எல்லா மாநிலத்திலும் மாநிலத்துல உள்ள எல்லா கடைகளிலுமே தட்டுப்பாடு இதனால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தை அடைஞ்சிருக்காங்க அரசாங்கம் என்ன சொல்றதுனா அடுத்த மாசம் சேர்த்து வாங்க சொல்றாங்க ஆனா டெண்டர்ல நடந்த குளறுபடி தான் இதுக்கு மிக முக்கிய காரணமும் ஒரு பரவல கருத்து இருக்கு சார் இதை பத்தி உங்களோட கருத்து அதுதான் ஊடகங்கள்ல எல்லாத்துல வார்த்த செய்தி அது உண்மையிலே அதான் கிரவுண்ட் ரியாலிட்டி ரேஷன் கடையில போனா பாமாயில் கிடையாது ரேஷன் கடையில போனா சக்கரை கிடையாது ரேஷன் கடையில போனா அரிசி கிடையாது ரேஷன் கடையில போனா மற்ற எந்த பொருளும் கிடையாது அடுத்த மாசம் அடுத்த மாசம் வரல வயசுல ஈரோடு பண்ண ஏழை எளிய மக்களே ஏழை மட்டும் ஈர துணி கட்டினுங்களா அப்படி வந்து ஒரு பொறுபோன்மையான அரசு கேட்டா என்ன பண்றாங்க குற்றச்சாட்டு வைக்கிறோம் ஒரு சமயோசித்த புத்தி இல்லாத ஒரு புத்தி கேட்ட ஒரு விடியாத அரசுனா இந்த திமுக அரசு தான் இன்னும் ரெண்டு வருஷம் மக்கள் வந்து படாத பாடுபட்டு இருக்காங்க புரியுதுங்களா இன்னும் ரெண்டு வருஷம் இவன் இன்னும் படாத பாட நிச்சயமா திமுக படுத்தும் கண்டிப்பா வந்து இதுக்கெல்லாம் முடிவு கட்ட வரல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த தேர்தல் இல்லங்க இப்போ வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அந்த விஷயம் என்று பார்த்தா மக்களுடைய பேராதரவு தான் முக்கியம் அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அவங்க ஒண்ணு செயல்பாடு காத்திட்டு இருக்காங்க செயல்பாடு மக்களுக்கு தெரியும் கண்டிப்பா எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் மீண்டும் ஒன்பனட்சில் புரட்சி தலைவர் இந்தியார் ஆட்சி புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி நம்ம கழக புதுசான எடப்பாடி தலைமையில் அமையும் அது எழுதிச்சு ஓகே